இசை நிகழ்ச்சிக்காக சிங்கப்பூர் சென்ற பிரபல இந்திய பாடகர் கடலில் ஸ்கியூபா டைவிங் செய்யும் போது உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அசாம் மாநிலத்தை சேர்ந்த பிரபல பாடகர்தான் ஜூபின் கர்க். 52 வயதான இவர் அசாம் மற்றும் ஹிந்தி மொழிகளில் பல பாடல்களை பாடியுள்ளார். மேலும் பல்வேறு படங்களுக்கு இசையமைப்பாளராகவும் பணியாற்றிய அவர் நடிப்பு, இயக்கம், பாடலாசிரியர் என பல்வேறு பணிகளை செய்துள்ளார். இதனிடையே ஜூபின் கர்க் சிங்கப்பூர் நாட்டிற்கு சென்றிருந்தார். அவர் சிங்கப்பூரில் நடைபெற இருந்த வடகிழக்கு திருவிழா என்ற இசை நிகழ்ச்சியில் பங்கேற்க இருந்தார். அந்த நிகழ்ச்சிக்கு முன்னதாக ஜூபின் கர்க் சிங்கப்பூரில் உள்ள கடலில் ஸ்கியூபா டைவிங் மூலம் ஆழ்கடலில் நீந்தி கடல்வாழ் உயிரினங்களை ரசித்துக் கொண்டிருந்தார். அப்போது ஜூபின் கர்க்குக்கு எதிர்பாராத விதமாக மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அவரை மீட்ட சக ஸ்கியூபா டைவிங் நீச்சல் வீரர்கள் சிங்கப்பூர் ஜெனரல் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட ஜூபின் கர்க்குக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனாலும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஜூபின் கர்க்கின் மறைவுக்கு அசாம் முதலமைச்சர், திரைத்துறையினர், ரசிகர்கள் உள்பட பல்வேறு தரப்பினரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். அவரது மறைவுக்கு அசாம் மாநில அரசு 3 நாள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. அம்மாநில தலைநகர் கவுகாத்தியில் கடைகள் அடைக்கப்பட்டன. அவரது உடல் அசாம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வரும் அசாம் போலீசார் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் ஷியாம் கனு மகிந்தா, ஜூபின் கர்க்கின் மேலாளர் சித்தார்த்த சர்மா ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர்.